Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு வந்து நம்ம பாக்கியம் இருக்காங்க. கோபி கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. என் பொண்ணை உன்னை நம்பி தானடி விட்டேன், என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்கு, ஒருவேளை அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கண்டிப்பாக உன்னை போலீஸில் உள்ள தள்ளாமல் விட மாட்டேன், என் பொண்ணுக்கு ஏதாவது ஆகட்டும் அதுக்கப்புறம் பேசிக்கிறேன் உன்னுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு கோபி வந்து திட்டிட்டு இருக்காங்க. பாக்கியம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ நம்ம ராதிகா நேராக பாக்கிய கிட்ட வந்து, பாத்தியா என்னுடைய பொண்ணை நீ கோர்ட்டுக்கு கொண்டு வந்த கடைசியில் உன் குடும்பத்தோட நிலைமை உன்னுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்தியா, அதுக்காக தான் நான் இதை செஞ்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி, நீ எல்லாம் மனசாட்சி இருந்தா நீ இப்படியெல்லாம் பண்ணுவியா பேசுவியா, நீ எல்லாம் என்னடி மனுஷன்றாங்க. என்னது என்னடி மனுஷியா, உங்க குடும்பத்துக்கு வந்தா ரத்தம், என் குடும்பத்துக்கு வந்தா தக்காளி சட்னியா, என்னுடைய பொண்ணுக்கு கோர்ட்னா என்னன்றதே தெரியாது, ஆனா அவளை வந்து நீங்க சாட்சிக்கு கொண்டு வந்து வெளியே வந்துட்டு நீங்க பேசாதீங்க, அவ வந்து உண்மையை தானே சொன்னா, உன் குடும்பத்துல இருக்க உன் பொண்ணுக்கே தெரியுது உங்களுடைய லட்சணம், இங்க எதுக்காகடி வந்த, ஒழுங்கு மரியாதை இங்க போன்றாங்க, அதை சொல்ல உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, என் புருஷன் கோபி அவருடைய பொண்ணுக்கு உடம்பு முடியாம இருக்கு, அப்ப வர்றதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, இத்தனை நாள் பார்த்த ராதிகா வேற, இனி நீங்க பார்க்க போற ராதிகா வேறன்னு சொல்லிட்டு ராதிகா பயங்கர கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.